கடன் என்று அழுது கொண்டு வந்த ஒரு சஹாபிக்கு நபி அவர்கள் கூறிய திக்ரினால் அடித்த ஜாக்பாட். ஆக கண்ணியமானவர்களே, நபி அவங்கள்ட்ட ஒரு சஹாபி அழுதுகிட்டு வர்றாங்க. யார சொல்ல, எனக்கு கடனா இருக்குது, எனக்கு கடன் கொடுத்தவர் என்னுடைய கழுத்தை நெரிக்கிறாரு, என்னை அடிக்க வர்றாரு, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல யார சொல்லா அப்படின்னு அழுதுகிட்டு வந்த சஹாபிக்கு நபி அவங்க கற்றுக் கொடுத்த திக்ரினால அவர் நினைத்து பார்க்காத மிக பெரும் ஆசைகளை எல்லாம் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்தான். இன்னும் அவரினுடைய கடன் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்தான். இன்னும் அவரை மிக பெரும் கோடீஸ்வரராக அல்லாஹ் மாற்றிவிட்டான். இன்னும் நம்மினுடைய வாழ்விலும் அதிர்ஷ்ட கதவை அல்லாஹ் திறக்க வேண்டும், நம்மினுடைய கடனையும் அடைக்க வேண்டும், நம்மினுடைய பொருளாதாரத்துல செல்வத்துல பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னா இந்த ஒரு திக்கரை ஓதுங்க. இந்த ஒரு திக்கர் நபி அவங்க கற்றுக் கொடுத்தது. இன்னும் சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் ஆகிய பல கிதாப்கள்ல இந்த ஒரு இந்த ஒரு ஹதீஸ் பதிவிடப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு திக்கரை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கீழே வீடியோ கொடுத்துருக்கோம், பாருங்க.